Hi friends, welcome back to PRAGADITH channel. இன்றைக்கி பிஎம் கிசான் ஸ்கீமில் இருந்து டென் கொஷின் வந்துட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பிஎம் கிசான் திட்டம் எந்த வருடத்தில் தொடங்கப்பட்டது? பிஎம் கிசான் திட்டம் எந்த வருடத்தில் தொடங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பத்தொம்போது. செகண்ட் ஒன், பிஎம் கிசான் திட்டத்தில் வருடத்திற்கு வழங்கப்படும் மொத்த தொகை. பிஎம் கிசான் திட்டத்தில் வருடத்திற்கு வழங்கப்படும் மொத்த தொகை ஆறாயிரம் ரூபாய். தேர்ட் ஒன், பிஎம் கிசான் தொகை எத்தனை தவணைகளில் வழங்கப்படுகிறது? பிஎம் கிசான் தொகை எத்தனை தவணைகளில் வழங்கப்படுகிறது? மூன்று தவணை. ஒவ்வொரு தவணையிலும் வழங்கப்படும் தொகை எவ்வளவு? பிஎம் கிசான் திட்டத்தில் ஒவ்வொரு தவணையிலும் வழங்கப்படும் தொகை எவ்வளவு? இரண்டாயிரம். பிஎம் கிசான் திட்டம் எந்த வகை அரசு திட்டம்? பிஎம் கிசான் திட்டம் எந்த வகை அரசு திட்டம்? மத்திய அரசு திட்டம். சிக்ஸ்த் ஒன், பிஎம் கிசான் திட்டம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? பிஎம் கிசான் திட்டம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன் அமைச்சகம். செவன்த் ஒன், பிஎம் கிசான் திட்டத்தில் தொகை எவ்வாறு வழங்கப்படுகிறது? பிஎம் கிசான் திட்டத்தில் தொகை எவ்வாறு வழங்கப்படுகிறது? நேரடி வங்கி பரிமாற்றம், direct bank transfer. Eighth one, P M Kisan திட்டம் பெற யார் தகுதி பெறுவர்? பிஎம் கிசான் திட்டம் பெற யார் தகுதி பெறுவர்? ஆன்சர் அனைத்து விவசாயிகளும். நைன்த் ஒன், பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தில் ஆதார் இணைப்பு எதற்காக அவசியம்? பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தில் ஆதார் இணைப்பு எதற்காக அவசியம்? நிதி நேரடி பரிமாற்றத்திற்காக. பத்தாவது கொஷின், பிஎம் கிசான் திட்டம் முதலில் துவங்கப்பட்ட முறை. பிஎம் கிசான் திட்டம் முதலில் துவங்கப்பட்ட முறை உத்தரப்பிரதேசத்தில் முன்னோடி திட்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.